Hi friends, Bigg Boss season 9ஓட இன்றைக்கான ப்ரொமோ 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா இந்த சாம்ராஜ்ய டாஸ்க் இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டாம் கட்டமாக ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதில் வந்து ஏதோ ஒரு வளையம் மாதிரி வச்சு தான் இந்த டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் அது எப்படின்னு தான் தெரியலை, பார்க்கல, எபிசோட் பார்த்தா தான் தெரியும். விக்ரம் அண்ட் பாருங்க ரெண்டு பேரும் நின்று தான் இந்த கேமை வந்து விளையாடுறாங்க. இதில் வந்து பாரு நினச்சிக்கிட்டாங்க, இந்த கொஞ்சம் சப்போர்ட்டு கிடைக்க இப்போ பாரு வந்து அரிசி ஆக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு பார்த்தோன்னே பாரு நினச்சிட்டாங்க, ஆஹா நம்ம முன்னிலையில் இருக்கோம், நம்ம என்ன சொன்னாலும் எல்லோரும் கேட்பாங்க, முக்கியமாக Bigg Boss கூட கேட்பாரு அப்படிங்கிற ஒரு நினப்பில் இந்த கேமை வந்து மறுபடி ஸ்டார்ட் பண்ண சொல்லுறாங்க. ஏற்கனவே வந்து தலை டாஸ்கில் வந்து த்ரீ டைம்ஸ் வந்து மீண்டும் மீண்டும் அந்த டாஸ்க் வந்து விளையாடப்பட்டுச்சு. அப்போ இவங்க நினச்சிக்கிட்டாங்க இவங்களுக்காகத்தான் விளையாடுறாங்களோ இல்லையோ அப்படின்ட்டு இவங்க ஒரு நினப்பில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மறுபடியும் இந்த விளையாட்டுலேயும் வந்து இன்னொரு சான்ஸ் வந்து கேட்குறாங்க. Bigg Boss வந்து சரியான செருப்படி கொடுத்துருக்காரு, சரியான செருப்படி கொடுத்துருக்காரு. மறுபடி இந்த டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அம்மாவோட முகத்தை பார்க்கணுமே சுருங்கி போச்சு. குரூப்பிசம் குரூப்பிசம்னு சொல்லி சொல்லி இவங்க வந்து ஒரு தனி ஆளாக அங்கே நிற்கிற மாதிரி தன்னை காட்டிக்கிறாங்க. இருக்குதா குரூப்பிசம் இருக்குது. இப்போ பாரு, தர்பீஸ், அப்புறம் கம்ருதீன் இவங்க 3 பேரும் சேர்ந்து செய்கிறது என்னென்ன, அதுவும் ஒரு குரூப்பிசம் தானே, அதுவும் ஒரு குரூப் தானே, தனியாலாம் நின்று விளையாடலையே, அவங்க 3 பேருமே சேர்ந்துக்கிறாங்க, அதுவும் குரூப்பிசம் தான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.